வணக்கம் பெட் லவர்ஸ். நம்ம DOGGY VLOGS சேனல்ல நாய்கள் பத்தின பல நல்ல தகவல்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து Digyton Plus. இது வந்து ஹிமாலயாவோட ஒரு ஃபேமஸான மெடிசின். இது வந்து நாய்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு யூஸ் பண்றாங்க. இதை பத்தின விரிவான விளக்கத்தை நாம இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு. இது வந்து Digyton Plus. இது ஹிமாலயாவோட ஒரு ஹெர்பல் டைஜஸ்டிவ் சிரப். இது வந்து டாக்ஸுக்கு வர வயிறு வலி, வயிறு வீக்கம், வாயு பிரச்சனை, லூஸ் மோஷன் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் இது வந்து யூஸ் பண்றாங்க. இதுல வந்து என்ன இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வெந்தயத்தோட ஆயில், அப்புறமா கார்டமம், ஏலக்காய், திரிபலா. இந்த மூலிகைகள் வயிறு வலியை குறைச்சி ஜீரண சக்தி அதிகரிச்சு அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. இது வந்து நாம என்னென்ன பிரச்சனைக்கு கொடுக்கலாம் அப்படின்னா, அவங்களுக்கு லூஸ் மோஷன் இருந்தா கொடுக்கலாம், ஒழுங்கா சாப்பிடாம ரொம்ப சோர்வா இருந்தாங்க அப்படின்னா கொடுக்கலாம். அப்புறமா வந்து நீங்க திடீர்னு ஏதாவது உங்களுக்கு சாப்பாடு டயட்ல நீங்க ஏதாவது சேஞ்ச் பண்ணிட்டீங்க, அதனால அவங்களுக்கு ஏதாவது லூஸ் மோஷன் அந்த மாதிரி வாந்தி அந்த மாதிரி ஏதாச்சும் வந்தது அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க இது யூஸ் பண்ணலாம். சின்ன பப்பீஸுக்கு வந்து அவங்க மோஷன் போறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு சொட்டு சொட்டா போவாங்க. அந்த மாதிரி நேரத்துல வந்து நீங்க இது யூஸ் பண்ணலாம். இது வந்து 2ல இருந்து 3 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணுங்க. அதுக்குள்ள உங்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியல அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா உடனே வந்து டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அதுக்கான மெடிசன் கொடுங்க. ஏன்னா லூஸ் மோஷன், வாந்தி இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நாம எப்பவுமே வச்சுட்டு இருக்க கூடாது. உடனே வந்து டாக்டர்கிட்ட காமிக்கணும். இதோட டோசேஜ் அளவு என்னன்னா, நீங்க அதை வந்து உங்க வெட்டினரி டாக்டர் கிட்ட ஒன்று கன்சல்ட் பண்ணிக்கோங்க. கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. ஏன்னா வந்து சின்ன ஸ்மால் பிரீட்ஸுக்கு வந்து 2 ml வச்சு கொடுக்கலாம். ஒரு மீடியம் பிரீட் இருக்கிறவங்களுக்கு வந்து 3 ml வச்சு கொடுக்கலாம். லார்ஜ் பிரீடுக்கு வந்து 5 ml வச்சு கொடுக்கலாம். ஒரு நாள் 2 வேளை கண்டிப்பா கொடுக்கணும். 2 வேளை கொடுத்தாதான் இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ பப்பீஸுக்கு வந்து சின்ன பப்பீஸ்க்கு வந்து 1 ml வச்சு கொடுக்கலாம். இந்த மெடிசன் எப்படி கொடுக்கறது அப்படின்னா, அவங்க எதுவுமே சாப்பிடல, சாப்பிட மாட்டாங்க அப்படின்ற சுச்சுவேஷன்ல நீங்க வந்து சிரிஞ்சில் எடுத்து அதை வாய்க்குள்ள டைரக்டா கொடுக்கணும். இல்லைன்னா வந்து அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களோட ஃபுட்ல வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. இந்த மெடிசன் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்க வெட்டினரி டாக்டர்கிட்ட ஒன்று கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு டாகோட உடம்போட சுச்சுவேஷன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவங்களோட மெடிக்கல் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு உங்க டாக்டருக்கு தான் தெரியும். ஸோ அவங்ககிட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறமா இது கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து இது யாருக்கெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னா வந்து நீங்க ஆல்ரெடி உங்க டாக்ஸுக்கு வந்து வேற ஏதாவது மெடிசன் கொடுத்துட்டு இருக்கீங்க, அது கூட அடிஷ்னலா வந்து இது வந்து டாக்டர் கன்சல்டிங் இல்லாம கொடுக்கக்கூடாது. அப்புறமா உங்க டாக்ஸுக்கு ஸ்டொமக் அல்சர் இருக்கு அப்படின்னாலும் நீங்க வந்து இதை கொடுக்கக்கூடாது. அதனால ப்ராப்பரா கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொடுக்கறது பெஸ்ட். 2ல இருந்து 3 நாள் தான், அதோட நிப்பாட்டிடணும். அதுக்குள்ளாடி உங்க டாகுக்கு வயிறு சரியாகல அப்படின்னா டாக்டர் பாருங்க. டெய்லி டெய்லி ரெக்கமெண்டட் கிடையாது. கண்டிப்பா டெய்லி கொடுக்காதீங்க, கொடுக்க கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.